எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு நான் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிக்கிறேன். இன்றைக்கு தேவனுடைய கிருபை குறித்து நாம் சிந்திக்கிறோம். இன்றைக்கு நம்ம அநேகர் இந்த கிருபை இழந்திருக்கிறவர்களாக இருக்கிறோம். நம் அனைவருக்கும் தெரியும், கிருபை என்பது தகுதியில்லாத மேல் காட்டப்படும் தேவ தயவு. எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, இன்றைக்கு இந்த கிருபையைத்தான் கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார். நாம் அழிந்து போகாமல், நிர்மூலமாகாமல், விழுந்து போகாமல் நம்மை தூக்கி நிறுத்துகிறது இந்த கிருபைதான். ஒரு வசனத்தை நாம் இன்றைக்கு சிந்திப்போம். சங்கீதத்தின் புஸ்தகம் 62ஆம் சங்கீதம் 12ஆம் வசனத்திலே, கிருபையும் உம்முடையது ஆண்டவரே, தேவரீர் அவனவன் செய்கைக்கு தக்க பலனை அளிக்கிறீர். நன்றாக சிந்திப்போம். தேவனுடைய பிள்ளை, கிருபை அது தேவன் மாத்திரமே கொடுக்க முடியும். இந்த உலகத்தில் நீ அழிந்து போகாமல் இன்றைக்கு நிலைத்திருந்து கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துவதற்கு காரணமே அவர் நம்மேல் வைத்த கிருபை. நாம் ஒரு நீதிமான் என்றோ நாம் நல்லவர்கள் என்றோ தேவன் நம்மை நேசிக்கவில்லை. நாம் பாவிகளாய் இருக்கும் பொழுதே கர்த்தர் நம்மை நேசித்தார். நம்மிடத்தில் என்ன நன்மையான குணங்களும் இல்லை. இந்த உலகத்திலே இருக்கிற நானும் நீங்களும் பாவத்திலே பிறந்து பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருந்த நம்மை இயேசு கிறிஸ்துவின் கிருபையினாலே கர்த்தர் நம்மை மீட்டெடுத்தார். இந்த கிருபையுள்ள நன்மையை நாம் பெற்றுக்கொண்டபடினாலே தான் தாவீது எழுதுகிறான், கர்த்தாவே கிருபை உம்முடையது, நீரே எங்கள் செய்கைக்கு தக்க பலனை அளிக்கிறீர். கிருபையினும் இரக்கத்தையும் பெற்றுக் கொண்டிருக்கிற நமக்கு நம்முடைய செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் தர வல்லவராக இருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளை, இந்த கிருபை உனக்குண்டா? இந்த காலையில சொல்லுவோம், ஆண்டவரே கர்த்தாவை, அழிந்து போய் கொண்டிருக்கிற இந்த உலகத்திலே நாங்கள் அழியாத நேசராக உம்மை தெரிந்து கொண்டு உம்முடைய கிருபைக்குள்ளே வாழ எங்களுக்கு உதவி செய்யும் என்று சொல்லி நாங்கள் கேட்போம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு உதவி செய்யும் என்று சொல். இந்த கிருபை உன்னை விட்டு விலகுவதே இல்லை. அதிகாலை தோறும் இந்த கிருபை புதிதாக இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. தெய்வ பிள்ளையே, நீ அழிந்து போகாமல் இந்த உலகத்தின் நிலையான ஒரு வாழ்க்கை வாழ, தேவனுக்கேற்ற ஒரு வாழ்க்கை வாழ இந்த கிருபை நம்மை தாங்கி இருக்கிறதுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த காலவெளி இந்த கிருபையை பெற்றுக் கொண்டிருக்கிற நீ பயப்பட வேண்டாம். உண்மையாகவே கர்த்தரை நேசிக்கிறார் என்பதை மறந்து போகாதே. ஏனென்றால் உன்னோடு கூட இருப்பது எந்த ஒரு காரியம் அல்ல, எந்த ஒரு ஆசீர்வாதம் அல்ல, தேவனுடைய கிருபை. தேவனுடைய கிருபை இருக்கிறவன் இந்த உலகத்திலே சந்தோஷமாய் வாழுவான் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஏனென்றால் அவருடைய கிருபை, அவருடைய வல்லமை பெரியது. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இந்த கால வேளையிலே இந்த கிருபையை நீ பெற்றிருப்பாயானால் கர்த்தருக்கு நன்றி செலுத்து. ஒருவேளை இந்த கிருபை உனக்கு இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு கர்த்தருடைய சமூகத்திலே வா. கர்த்தாவே, உமது கிருபை எனக்கு காட்டும், நான் தகுதி இல்லாதவன் ஐயா, எந்த இடத்துல எந்த விதமான நீதியும் உண்மையும் இல்லை என்று சொல்லி உன்னை தாழ்த்தி தேவ சமூகத்திலே வந்து ஒப்பு கொடுப்பாயானால் இந்த மாறாத கிருபை உன்னை தாங்கும். இந்த கிருபையினால் உன்னை நடத்த அவர் ஆயத்தமாகவே இருக்கிறார். இன்றைக்கு அநேகருக்கு இந்த கிருபை இல்லாதபடியினால் தான் விழுந்து விழுந்து எழுந்து கொண்டிருக்கிற காரியமாக இருக்கிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளை, இந்த கிருபையின் மூலமாய் உன்னை தாங்க வல்லவராக இருக்கிறார். அவருடைய வல்லமை மாறுவதே இல்லை, அவருடைய கிருபை மாறுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது.
நம்முடைய செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் கொடுப்பார். பயப்படாதே. உனக்கு கிருபை காண்பித்த ஒரு வேளை நீ தோல்வி அடைந்ததை போல் இருந்தாலும் கர்த்தருக்கு தெரியும், அவர் நம்முடைய செய்கைக்கு தக்க பலனை கொடுக்கிறவர். இந்த காலையிலே சொல்லுவோம், கர்த்தாவினுடைய கிருபை எங்களுக்கு மேலானதையா, உம்முடைய மாறாத கிருபையினால் எங்களை நடத்தும். ஒவ்வொரு நாளும் எங்களை பாதைகளை செவ்வைப்படுத்துகிற நீர் கர்த்தாவே, உமது கிருபையினாலும் இரக்கத்தினாலும் நடத்து என்று சொல்லி கேட்போம். தேவன் நம்மை ஆசீர்வதித்து கனப்படுத்தி நம்மை நடத்துவாராக. சொல்லுவோம், கர்த்தாவே கிருபை உம்முடையது ஆண்டவரே, தேவரீர் அவனவன் செய்கைக்கு தக்க பலனாக நீர் பலனளிக்கிறீர். ஹல்லேலூயா. தேவனுடைய பிள்ளை, இந்த காலை வேளையில நாம் தேவனுடைய கிருபையை பெற்றுக்கொள்வோம். அவருடைய சமூகத்துக்கு வருவோம். கர்த்தாவே எங்களை நீர் ஆசீர்வதியும், உம்முடைய கிருபை எங்களுக்கு தாரும். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த அருமையான காலை வேளைக்காய் உமக்கு நன்றி. கிருபை உம்முடையது என்று சொல்லி நாங்கள் வாசித்தோம். தகுதியில்லாத எங்கள் மேலும் உம்முடைய கிருபை எங்களுக்கு காண்பித்ததுக்காய் உமக்கு நன்றி. ஆசீர்வதியும் மகிமைப்படுத்தும். உம்முடைய கிருபைக்காய் நாங்கள் கர்த்தாவை காத்திருக்கிறோம் ஐயா. நீரே புது பலனை தந்து மகிமைப்படுத்தும்படியாய் ஆண்டவரே, தகுதியில்லாத எங்களை தகுதிப்படுத்தும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் வளம் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நம் அனைவரோடும் கொடுப்பாராக. ஆமென்.